ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பார்ந்த நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம இன்னைக்கு இந்த பதிவுல சுக்கிர பகவான ராசி அதிபதியாக கொண்ட ரிஷபம் ராசி அன்பர்களுக்கு தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழ் மாதத்துல 10வது மாதமா வரக்கூடியது தான் இந்த தை மாதம். தை மாத பிறப்பை மகர சங்கராந்தியாகவும் கொண்டாடிட்டு வரோம். மகர ராசியில சூரிய பெயர்ச்சி கிரகங்களின் ராஜாவாக கருதப்படும் சூரிய பகவான் மாதம் தோறுமே தனுசு ராசியை மாற்றிக்கொள்கிறார். சூரியன் ராசியை மாற்றிக்கொள்ளும் பொழுது தமிழ் மாதம் பிறக்கிறதுனால அந்த வகையில சூரியன் மகர ராசியில பெயர்ச்சிக்கும் பொழுது இந்த தை மாதமும் பிறக்குது. இவ்வளவு சிறப்பான தை மாதம் ரிஷப ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலனை பெற்றுக் கொடுக்க போகுது அப்படிங்கிற பதிவு தான் தொடர்ந்து நாம பார்க்க போறோம். இந்த தை மாதத்துல ரிஷபம் ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் சாதகமா இருக்கும், என்ன மாதிரியான விஷயங்கள் பாதகமா இருக்கும், என்ன மாதிரியான விஷயத்துல நீங்க ரொம்பவுமே ஜாக்கிரதையா இருக்கணும், இது பத்தின முழுமையான தகவலையுமே இந்த பதிவுல சொல்லியிருக்கோம். ஸோ ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. சுக்கிர பகவான் உங்களோட ராசி அதிபதி, உங்களோட ராசிக்குரிய கடவுள் மகாலட்சுமி தாயார் அப்படிங்கிறதுனால இந்த ரிஷபம் ராசியில் உள்ள கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம் இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்குமே செவ்வாய்க்கிழமையில மகாலட்சுமி தாயாரின் வழிபாடை மேற்கொள்றது உங்களோட வாழ்க்கையில வரக்கூடிய ஒரு இக்கட்டான சூழ்நிலையுமே நீங்க எப்படி துணிச்சலாக மேற்கொள்வீங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு புதிய நம்பிக்கையுமே மகாலட்சுமி தாயாரின் வழிபாடு கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இவ்வளவு நாள் தொடர்ந்த பிரச்சனைகளில் இருந்து நீங்க விடுபடுவதற்கு சரியான வாய்ப்பையுமே அன்னை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. மேலும் உங்களுக்கு மகாலட்சுமி தாயார் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல மகாலட்சுமி தாயாருக்கு போற்றி அப்படின்னு 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. அன்னையின் அருளால உங்களோட வாழ்க்கை செழித்து வளர நாங்கள் வாழ்த்துக்களையும் அன்னையிடம் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். வாங்க தொடர்ந்து இந்த ரிஷபம் ராசி அன்பர்களுக்கு தை மாதத்தின் கிரகநிலைகள் எப்படி இருக்கு, இந்த கிரகநிலை மாற்றங்களால் ஏற்படும் உங்களுக்கான பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆங்கில புத்தாண்டு பிறந்து ஒரு கொஞ்ச நாள் தாங்க ஆகியிருக்கு. இப்போ வந்துட்டு தமிழ் மக்களுக்கு தை மாதம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. அறுவடை திருநாள், தமிழ் திருநாள் அப்படின்னு எல்லா விழாக்களும் நிறைந்த ஒரு மாதமாக இந்த தை மாதம் பிறந்திருக்கு. தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிறதையே நம்ம கடைபிடிக்கக்கூடியவங்களா இருக்கோம். எந்த ஒரு முக்கிய முடிவாக இருந்தாலுமே தை மாதம் எடுத்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத நம்பக்கூடியவங்க நாம. ரிஷபம் ராசி அன்பர்களுக்கு இந்த தை மாதத்தை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவான் 9ஆம் இடத்துல வீற்றிருக்கிறார். இது வந்து தாய் தகப்பனின் ஆசி, அவங்களோட உதவி, இது எல்லாத்தையுமே குறிக்கக்கூடிய ஒரு நிகழ்வா இருக்கு. வாழ்க்கை பாதையில முன்னோர்களின் வழிகாட்டுதல் மூலம் வெளிச்சம் பாய்ச்சும் மாதமா இந்த தை மாதம் ரிஷபம் ராசி அன்பர்களுக்கு அமைய போகுது. சூரிய பகவான் 9ஆம் இடத்துல இருந்து கொண்டே உங்களோட 3ஆம் இடத்தை பார்க்கிறார். இதனால மனதில் இருந்த தேவையற்ற வீண் சங்கடங்களும் குழப்பங்களும் நீங்கி உங்களோட மனது ஒரு தெளிவடையும்.
கூடிய வாய்ப்பை பெற போறீங்க. அது மட்டும் இல்லாம இளைஞர்களுக்கு தைரியம் அதிகரித்து நீங்க எடுத்த காரியத்தை வெற்றிகரமா செய்து முடிப்பதன் மூலம் பாராட்டுகள் குவியும் வண்ணம் இந்த மாதம் இருக்கும். சூரியனின் பார்வை கடகத்துல இருக்கிறதுனால அரசாங்கத்தில் இருந்து கிடைக்கக்கூடிய உதவிகளும் ஒப்பந்தங்களால் நல்ல பலன்களும் உங்களுக்கு கிடைக்கும். அரசு துறை சார்ந்து பணியாற்றும் அனைவருக்குமே நீங்க எதிர்பார்த்த காரியங்கள் நல்லபடியா கிடைக்கக்கூடிய வாய்ப்பை இந்த மாதம் அமைச்சு கொடுக்க போகுது. உடல் நலம் பாதிப்பால அவதிப்பட்டவங்களுக்கு உடல்நிலையில நல்ல ஒரு முன்னேற்றமும் ஆரோக்கியம் மேம்பட்டும் காணப்படும். சுய தொழில் செய்கின்ற ரிஷபராசி அன்பர்களுக்கு பொருளாதாரத்தில் ஏற்றம் அதிகரித்து காணப்படும். 9 மற்றும் 10ஆம் இடங்களுக்கு அதிபதியான சனி பகவான் 10ஆம் இடத்துல வீற்றிருக்கிறதுனால தந்தை வழி சொத்து, தந்தை வழி உறவுகளால் பலனடைய போறீங்க. சூரியனும் சந்திரனும் அருகருகே அமர்ந்திருக்காங்க. இதனால எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே நீங்க யோசிச்சு திட்டமிட்டு முடிவுகளை எடுக்கிறதுல கவனமா இருக்கணுங்க. இல்லைன்னா வீண் சிக்கல்கள்ல மாட்டிக்கொள்ளும்படியான சூழ்நிலை அமையும். 11வது இடத்துல ராகு பகவான் வீற்றிருக்கிறார். இதன் மூலம் வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு வீடு, மனை, வாகனம் வாங்கக்கூடிய அமைப்புகளுமே இந்த தை மாதம் உருவாகும். வேலை இல்லாம அவதிப்பட்டு இருந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு நீங்க நினைச்ச வேலைகள்ல சேர போறீங்க. வேலை இழந்தவங்களுக்குமே புதிய வேலை வாய்ப்பு அமையும். வெளிநாடு செல்வதற்கான முயற்சியை நீங்க இப்ப செஞ்சீங்கன்னா கூடிய விரைவில் நல்ல செய்தி உங்களை தேடி வரும். வாய்ப்புகள் வரும் பொழுது பதற்றத்தை தவிர்த்து கவனமுடன் அணுகிறதன் மூலம் உங்களுக்கான வாய்ப்பை நீங்க சரியா பயன்படுத்தி கொள்ள முடியும். குரு பகவான் 5ஆம் இடத்தை பார்க்கிறதுனால உங்களோட குழந்தைகள் மூலம் மகிழ்ச்சி அதிகரிக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கும் இந்த தை மாதம் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு உருவாக போகுது. நீண்ட காலமா செல்ல நினைத்த கோவில்கள், சொந்த பந்தங்கள் சந்திக்கிறது, இந்த மாதிரியான சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்டிருந்த மனஸ்தாபங்கள் நீங்கி அந்யுன்யம் அதிகரித்து காணப்படும். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர்கிட்ட உங்களோட கருத்து வேற்றுமையால் பிரிஞ்சிருப்பீங்க. நண்பர்கள் கிட்ட கூட இந்த கருத்து வேற்றுமை எல்லாமே நீங்கி நீங்கள் ஒன்றிணைந்து பயணம் செய்யக்கூடிய ஒரு சிறப்பான மாதமாகவும் இந்த தை மாதம் ரிஷபராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்கு. திருமண வரன் தேடிட்டு இருக்க ரிஷபராசியை சேர்ந்த பலருக்குமே திடீர் திருமண யோகம் உண்டாகும். குடும்ப உறவுகளால் ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையை அனுபவிக்க போறீங்க. குரு பகவான் மகரத்தை பார்க்கறதுனால சிவகடாட்சம் அமைப்பு உங்க ராசிக்கு வந்திருக்குங்க. இதனால புதிய கடன்களை பெறுவது, ஏற்கனவே பெற்ற கடன்களை அடைப்பதற்கான வாய்ப்புகளை நீங்க அடைய போறீங்க. புதிய கடன்களை பெற முடியுங்கிறதுக்காக நிறைய கடன் வாங்கி அவதிப்படாதீங்க. உங்களோட தேவைக்கு ஏற்ப வாங்குறது நல்லது. தொழில் விருத்தி அடைவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால தொழில் விஷயத்துல நீங்க எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே சிறப்பான பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். புதிய வீடு கட்டுவதற்கான முயற்சிகளில் இருக்கிறவங்க எல்லாமே இப்போ செயல்படுத்தலாங்க இந்த தை மாதம். சிலருக்கு வேணாம் கண், காது, மூக்கு, தொண்டை தொடர்பாக அவ்வப்போது லேசான சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து செல்லும். நீங்கள் மருத்துவரை அணுகி ஆலோசனை கேட்கறது நல்லது.
உங்களோட ராசிக்கு யோகாதிபதியான சனீஸ்வர பகவான் 10ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். இதனால உங்களுக்கு சிந்தனை அதிகரித்து காணப்படும். சின்ன ஒரு பிரச்சனைகளை கூட பெரிய அளவுக்கு யோசிச்சு கவலைப்படாதீங்க. அதை பற்றின ஒரு சின்ன பிரச்சனையாக இருந்தாலும் அதை பற்றி பெருசாக யோசிக்காம மற்ற விஷயத்தில் கவனம் செலுத்துறது நல்லது. உங்களுக்கு இதுவரைக்கும் இருந்த காலகட்டத்தை விடவே பிறந்திருக்கும் தை மாதம் அப்படிங்கிறது உங்களோட வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் கிரக நிலைகளின் அமைப்பு இருக்குது. மொத்தத்தில் தை மாதம் உங்களுக்கு எல்லா வகையிலுமே வெற்றியை கொடுக்க போகுது. இருந்தாலுமே மனதில் அவ்வப்போது ஏற்படும் கவலைகள் நீங்க அருகில் இருக்கும் முருகன் கோவில் சென்று வழிபட்டு வருவதால் பிரச்சனைகளை தகர்த்தெறியக்கூடிய ஒரு சூழ்நிலையை நீங்கள் உருவாக்கக்கூடிய அமைப்பை பெறுவீங்க. ரிஷபம் ராசியில் உள்ள கார்த்திகை 2, 3, 4ஆம் பாதம், ரோகிணி மிருகசீரிடம் 1, 2ஆம் பாதம் கொண்டவங்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அறிவுத்திறன் அப்படிங்கிறது அதிகரித்து காணப்படும். ஏன்னா உங்களோட பேச்சில் நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகளை எல்லாமே சரி அப்படின்னு ஏற்றுக்கக்கூடிய வகையில் உங்களோட பேச்சு இருக்கும். உங்களோட பேச்சு மற்றவங்களை மயக்கிறது போல இருக்கும். ருசியான உணவை உண்டு மகிழ்ச்சி அடைய போறீங்க. சாமர்த்தியமான காரியங்களை செஞ்சு வெற்றி பெற வாய்ப்புமே இருக்குது. தொழில் வியாபாரம் நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டாகும். தொழில் வளர்ச்சிக்காக சில திட்டங்களை செயல்படுத்த முடிவெடுக்கக்கூடிய வாய்ப்பு பெற போறீங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பணவரத்து திருப்தி தரும் வகையில் இந்த ராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்கு. வியாபார ஸ்தலத்திற்காக புதியதாக இடம் வாங்கும் எண்ணம் இருந்தால் அந்த ஆசை நிறைவேறும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உங்களோட செயல்திறன் அதிகரித்து காணப்படும். உங்களோட செயல்களில் நீதி நேர்மை தவறாமல் நடந்துக்கிறதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில் வரக்கூடிய பயன்களையும் பலன்களையும் யாரும் மாற்ற முடியாது. ஏன்னா உங்களோட பணிகளில் செய்யக்கூடிய சிறப்பை பார்த்து எல்லோருமே ஆச்சரியப்படும் வகையில் உங்களோட பணி அமைய போகுது. வியாபார ஸ்தலம் சிறப்பாக இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்குமே செயல்திறன் அதிகரித்து காணப்படும். இதன் மூலம் தொழில் வளர்ச்சிக்காக நீங்கள் பயணம் செல்ல நேரிடலாம். அந்த பயணத்தின் மூலம் நல்ல ஒரு வாய்ப்பை பெறுவீங்க. பணி நிமித்தமாக வேணா கொஞ்சம் அலைச்சல் அலையிற மாதிரி தாங்க இருக்கும். ஆனால் அந்த அலைச்சல் அப்படிங்கிறது பெரிய விஷயம் கிடையாது. வரக்கூடிய பயன்கள் அப்படிங்கிறது தான் சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் அவ்வப்போது சின்ன சின்ன சண்டை சச்சரவு ஏற்பட்டு மறையும். நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து போகிறதன் மூலம் இந்த பிரச்சனைகளையுமே நீங்கள் சமாளிக்கலாம். சுற்றுப்புறத்தில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் அனுசரணையாக பேசுறது நல்லது. விருந்தினர் வருகை உங்களோட இல்லத்தில் இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன பிணக்கு வந்து போகும். பிள்ளைகள் மூலம் மனமகிழ்ச்சி ஏற்படும். குடும்ப வருமானம் அதிகரிச்சிருக்கும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடையக்கூடிய வகையில் உங்களோட வாழ்க்கை அமைய போகுது. உறவினர்கள் நண்பர்கள் மூலம் ஆதாயமும் பெறுவீங்க நீங்கள். பெண்களுக்கு அறிவுத்திறன் அதிகரிக்கும். இனிமையான வார்த்தைகளால் சிக்கலான காரியத்தை கூட எளிதாக செய்து முடிச்சு காட்ட போறீங்க. கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு பணவரத்து அதிகரிக்கும். எடுத்த முடிவை செயல்படுத்தும் முன் ஒரு முறைக்கு இருமுறை ஆலோசனை செய்யறது நல்லது. எந்த ஒரு காரியத்திலையுமே அவசர முடிவு எடுக்காதீங்க.
வீண் வாக்குவாதங்களையும் பகையும் வளர்த்து கொள்ளாமல் இருக்கிறது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசிக்கு நல்லது. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு அவ்வப்போது வீண் அலைச்சலுக்கு பிறகே எந்த ஒரு காரியமும் நடந்து முடிகிற மாதிரி இருக்கும். வேலை தொடர்பாக கொஞ்சம் உங்களுக்குமே அலைச்சல் அதிகரிச்சு தான் இருக்கும். வர வேண்டிய பாக்கிகள் அப்படிங்கிறது கொஞ்சம் தாமதமாக உங்களோட கை வந்து சேரும். மாணவர்களுக்கு கல்வியில் இந்த மாதம் ஒரு நல்ல முன்னேற்றம் உண்டாகும். நீங்கள் உங்களோட எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு சில திட்டங்களை ஆலோசனை செஞ்சு செயல்படுத்துறதன் மூலம் சிறப்பான பலன்களை பெற போறீங்க. ரிஷபராசி அன்பர்களுக்கு உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைகளிலிருந்து விலக பரிகாரமாக வெள்ளிக்கிழமை தோறும் சிவன் கோவிலை வலம் வந்து வழிபடுவதன் மூலம் இந்த பிரச்சனைகள் எல்லாமே சமாளிக்கக்கூடிய மனதைரியம் அதிகரித்து காணப்படும். ரிஷபராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்ட கிழமைகள் வளர்பிறையில ஞாயிறு, திங்கள், வியாழனும், தேய்பிறையில வரக்கூடிய ஞாயிறு திங்களும் அதிர்ஷ்ட கிழமைகளாக அமைஞ்சிருக்கு. என்ன ரிஷபராசி அன்பர்களே, இந்த பதிவுல கூறின தகவல்களும் கருத்துக்களும் நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்மளோட சேனலை நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.